ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நம்ம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். நூற்றி ஆறாவது வாரமாக புக்க மகராஜனும் வித்யாரண்ய சுவாமிகளும் வித்யாசங்கர ஆலயத்தை சுத்தி பார்த்து கொண்டிருக்கா அப்படிங்கிறத தான் நாம கேட்டோம். அதற்கு பிறகு நம்முடைய சிருங்கேரி ஜெகத்குருக்களை பத்தி போன வாரம் கேட்டோம். இப்போ நாம மறுபடியும் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளிடமும் புக்க மகராஜரிடமும் செல்ல போறோம். இப்போ அவ இரண்டு பேரும் நடந்துண்டே பேசின்னு வந்துட்டு இருக்கா இல்லையா, வித்யாரண்ய சுவாமிகளும் புக்க மகராஜனும். அப்படி அவ நடந்து கொண்டிருக்கையில ஆச்சாரியர் ஓரிடத்துல நின்று கொண்டு, ஹே ராஜன், நீங்கள் என்னிடம் ஏதோ கூற விரும்பி அதை கூறாமலே மௌனமாக இருந்து விட்டீர்களே அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது வேண்டுமானால் எம்மிடம் அதை தாங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்றார். மன்னர் திடுக்கிட்டு போயிட்டார். புக்க மகராஜருக்கு ஒரு மாதிரி திடுக்கிட்டு போயிடுது அவனுக்கு. நாம மனசுல தானே அதை நினைச்சுண்டோம், நம்ம மனசுல நினைச்சத இவர் அறிந்து கொண்டு விட்டாரே அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இப்போது இவரே கேட்பதால் நாம வாய்விட்டு சொல்லுவதுதான் முறையாகும் அப்படின்னு நினைச்சு கைகூப்பிண்டு பேச ஆரம்பிக்கிறான் புக்க மகராஜன். பகவானே, நான் ஒரு கோரிக்கையை தங்கள் முன் வைக்க நினைத்தேன்.
ஆனால் அதற்கு ஏற்ற சமயம் அது அல்ல அப்படின்னு அறிந்து அதை அப்போது நான் வெளியிடவில்லை. இப்போது தாங்களே கேட்பதால் நான் அதை சொல்லிவிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அது மட்டுமில்ல, அவன் என்ன சொல்றான்னா, அந்த விஷயம் இந்த தேசத்தின் நலனை பற்றியதுன்னு சொல்றான். நம்முடைய சனாதன தர்மத்தின் எதிர்காலத்தை பற்றியதுன்னு சொல்றான். இந்த தேசத்தின் நலனை பற்றியது, நம் சனாதன தர்மத்தின் எதிர்காலத்தை பற்றியது. நம் தர்மத்தை மீண்டும் உயிரூட்டி வளர்க்கவும் நாட்டின் நலனை காக்கவும் நான் தங்களையும் ஜெகத்குரு அவர்களையும் தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு பீடிகையோட ஆரம்பிக்கிறான் மன்னன். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் இடமறிக்கிறார். இடமறிச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை பீடாதிபதியாக விளங்கும் ஜெகத்குரு அவர்களிடம் சமர்ப்பிப்பதுதான் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் என்ன என்பதையும் அவரிடமே சொல்லுங்கோ. அவர் எப்படி உத்தரவிடுகிறாரோ அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்றார். மன்னனும் தழுதழுத்த குரல்ல பேசுறான். பகவானே, தங்களை மீண்டும் மீண்டும் நமஸ்கரித்து பிரார்த்தனை செஞ்சுகிறேன். நாங்கள் வழிபடும் விருபாட்சேஸ்வரர் எங்களை தங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தார். பிறகு தாங்களே ஆச்சாரியராகவும் வழிகாட்டியாகவும் ஆலோசகராகவும் இருந்து கொண்டிருக்கேள். தங்களால் தான் விஜயநகர ராஜ்யமே ஸ்தாபனமாயிற்று. தங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் நாங்கள் ஸ்ரீ சாரதா பீடத்தின் சீடர்களாக ஆனோம். ஜகத்குரு அவர்களின் கிருபையுடன் தங்களுடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு எப்போதும் வேண்டும். பிரம்மீபூதராக இருந்து கொண்டு ஜகத்தையே ரட்சித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வித்யாதீர்த்த மகா சுவாமிகளின் ஆலய வாயிலில் நாம் நின்று கொண்டிருந்த போது பேச்சுவாக்கில் பீடாதிபத்தியத்தை பற்றி சம்பாஷணை திரும்பியது. அந்த சமயத்தில் தங்களுக்கு மடாதிபத்தியத்தில் வெறுப்பு இருப்பது போல துவனிக்கும் விதத்தில் சில வார்த்தைகளை சொன்னீர்கள் அப்படின்னு மன்னன் சொல்லிட்டு வரும்போதே ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் பரபரப்பாக இடமறுக்கிறார். புக்க மன்னரே, என் மனம் இப்போது மடாதிபத்தியம் பீடாதிபத்தியம் இவற்றிலிருந்து விலகி தூர நிற்கின்றது. நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்றார்.
ஆச்சாரியரே, தாங்கள் அவதார புருஷர். தங்களுடைய முயற்சிகளால் தான் சனாதன தர்மம் மீண்டும் தழைத்து ஓங்கி வளர வேண்டும். வர்ணாசிரம தர்மம் நன்கு ஸ்தாபனமாகி பரிபாலிக்கப்பட வேண்டும். அதற்கு பொறுப்பானவர்கள் நாட்டை ஆளும் சத்திரியர்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? ராமபிரானின் உதாரண குணத்தையும் ஞாபகப்படுத்தியிருக்கேன். கலிகாலத்துல முகமதியர்களின் படையெடுப்பு போன்றவற்றை பார்த்த பிறகு நம் அரசர்கள் தொடர்ந்து அதை செய்வார்களா அப்படிங்கிற சந்தேகம் தோன்றிவிட்டது அப்படின்னு மன்னரும் சொல்றார். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் கண்களை மூடிண்டு ஆலோசனை செய்பவரை போல காணப்படுறார் அந்த சமயத்துல. அதற்கு சிறிது நேரத்திற்கு பிறகு கண்களை திறந்து கருணையோட புக்க மன்னனை நோக்கி பேசுறார் ஆச்சாரியர். எம் பிரிய சிஷ்யரான புக்கரே, எவ்வளவோ துரதிருஷ்டமான சம்பவங்களுக்கு பிறகு இந்த தட்சிண தேசம் உங்களை அரசராக அடைஞ்சிருக்கு. அது ஒரு அதிர்ஷ்டம். உங்களை போன்ற அரசர்கள் பாரத தேசம் முழுவதையும் ஆளும் காலம் வருமானால் பிறகு கவலையே இல்லை. உங்கள் மனதில் திட்டம் ஏதாவது இருந்தால் அதை இப்போ சுருக்கமா சொல்லுங்கோ, பிறகு ஜெகத்குரு அவர்களிடம் விஸ்தாரமாக பேசலாம் அப்படின்னு சொல்றார். மன்னர் குருவை நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணிட்டோ, பகவானே, என் மனம் இப்போது சிறிது லேசாகி விட்டது. தங்களிடம் ஒரு வார்த்தை பேசினாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தொடர்ந்து பேசுறார். என் மனதில் உள்ள விருப்பம் எதுவென்றால், இந்த தட்சிணாம்நாயம் மடம் சர்வ சுதந்திரமான தர்ம சமஸ்தானமாக ஆக்கப்பட வேண்டும். அதற்காக வேண்டிய லௌகீக சௌகரிய சௌகரியங்களை செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. தர்ம பரிபாலனம் இந்த சமஸ்தானாதிபதியால் தான் நடக்கணும். அதற்கு சௌகரியமாக ஆங்காங்கு பல உபமடங்கள் தேசமெங்கும் ஸ்தாபனமாகணும். ஸ்ரீ சாரதா பீடத்தின் பிரதிநிதிகளாக அந்த உபமடங்களின் அதிபர்கள் செயல்படணும் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் சொல்றதை கேட்டுட்டு ஆச்சாரியர் முகத்துல புன்னகை தவழறது.
அது ஒரு அருட்புன்னகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம் குருநாதரின் சங்கல்பம் நிறைவேறும் சமயம் வந்துடுத்து அப்படிங்கிறத நினைச்சுத்தான் அவர் முகத்துல புன்னகை தவழர்து. இப்படி புக்க மகராஜன் அன்றைக்கு ஸ்ரீ வித்யாசங்கர ஆலயத்தின் எதிரில் ஸ்ரீ வித்யாரண்யரிடம் தன் மனதில் இருந்த அவாவை வெளியிட்ட போது ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் நினைச்சுக்கிறார் என்னன்னா, இது நம் குருநாதர் ஸ்ரீ வித்யா தீர்த்தரின் விருப்பம் அல்லவோ, அது நிறைவேறுவதற்காக அன்றோ அது நிறைவேறுவதற்காகவே அன்றோ அவர் மீளா தவத்துல ஆழ்ந்தார். இப்போது அவருடைய தபஸ் சித்தியாகும் சித்தியாகும் தருணம் வந்துவிட்டது அப்படின்னு மனம் மகிழ்ந்து போறார். அந்த சமயத்துல சன்னியாசிகளுக்கு ஆசிர ஆசிரம் அளித்து அவர்கள் பிரம்மோபாசனை செய்வதற்கு சௌகரியமான ஆசிரம பூமியாக மட்டும் இருந்து கொண்டிராமல் சிங்ககிரி ஸ்ரீ சாரதா பீடம் ஒரு பெரிய தர்ம சமஸ்தானமாக விரிந்து வளர வேண்டும். அதன் ஆதரவுடன் தேசமெங்கும் பல உபமடங்கள் ஸ்தாபிக்கப்படணும். பாண்டித்யம், ஞானம், வைராக்கியம் ஆகியன நிறைந்த சந்நியாசிகள் அந்த உபமடங்களின் அதிபர்களாக இருந்து கொண்டு ஆங்காங்கே தர்ம பிரச்சாரம், வேத தர்ம சாஸ்திர பரிபாலனம் இவற்றையெல்லாம் செஞ்சு கொண்டு சனாதன தர்மத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் குருநாதரின் மன சங்கல்பம். அது விஜயநகர சாம்ராஜ்ய சாம்ராஜ்யாதிபதி புக்க சக்கரவர்த்தியின் அவாவாக பரிணமித்து அவனாலேயே வெளியிடப்பட்டது. அதை பார்த்துத்தான் இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு வியந்து போறார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். ஸ்ரீ ஹரிஹரராயரை அடுத்து விஜயநகர ராஜ்ய சிம்மாசனத்துல அமர்ந்த ஸ்ரீ புக்கராயர் சிங்ககிரிக்கு வந்து பீடாதிபதி ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்தர தரிசனம் செஞ்சு கொண்டது சகவருஷம் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு மன்மத ஆண்டுல மாக மாத கடைசியில, அதாவது கிபி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. அப்போது ஜெகத்குரு அவர்களுடனும் சிங்கேரியிலேயே சில தினங்கள் தங்கியிருக்கார் அவர். ஸ்ரீ வித்யாரண்யர் காசியிலிருந்து ஸ்ரீ விஸ்வநாதரின் அனுக்கிரகத்தால் கிடைத்த சிவலிங்கத்தை எடுத்து வந்திருக்கார். அரசர் அதை சிருங்கேரி மடத்தின் வளாகத்துல பிரதிஷ்டை செய்வதாக குருவம்ச காவியத்துல சொல்லப்பட்டிருக்கு.
அந்த சமயம் புக்கராஜன் தினம்தோறும் ஆச்சாரியர்கள் இருவருடனும் சம்பாஷிப்பதும் மாலை நேரங்களில் குதிரையின் மேல் ஏறிக்கொண்டு மெய்க்காவலர்கள் பின்தொடர சுற்று வட்டாரங்களில் இருந்த வளமான கிராமங்களுக்கு விஜயம் செய்து குடிமக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்து கொள்ளுவதுமாக நல்ல முறையில் தன் பொழுதை கழிக்கிறார் ராஜன். அது சில நொடிகளாக அவருக்கு கழிஞ்சுடுத்து. தினம்தோறும் தலைநகரிலிருந்து அரசாங்க அதிகாரிகள் கடிதங்கள் மூலம் நாட்டு நடப்பை அரசருக்கு தெரியப்படுத்தி வந்துருக்கா. கடிதத்தை விரைவில் கொண்டு சேர்ப்பதற்காக வழிநடுக ஆங்காங்கு நம்பகமான சேவகர்கள் குதிரைகளோட தயாரா இருக்கா. அவர்கள் மூலமாகவே தலைநகருக்கு அரசரின் ஆணைகளும் கடிதங்களும் சிங்ககிரியிலிருந்து சென்று கொண்டிருக்கு. பிரதான மந்திரி மாதவர் அரசருடன் ஆலோசனை செய்வதற்காகவும் அரசாங்க விஷயங்களில் அரசருடைய கருத்துக்களை கேட்பதற்கும் அவருடைய உத்தரவுகளை பெறுவதற்காகவும் சில தினங்கள் சிங்ககிரியிலேயே இருக்கார். சில தினங்கள் தமது குதிரையின் மேல் ஏறி அங்கும் இங்கும் பிரயாணம் சென்று வரார். அவரே அரசரின் கண்களாகவும் செவிகளாகவும் இயங்கி வந்திருக்கார் அப்படின்னு கூட சொல்லலாம். மன்னர் அவகாசம் கிடைத்த போதெல்லாம் ஸ்ரீ சாரதாம்பாள் ஆலயத்துல அம்பிகையை தரிசனம் பண்ணுவார். இல்லேனா ஸ்ரீ வித்யாசங்கரரின் ஆலயத்தை வலம் வந்து அதன் வெளியேயும் உள்ளேயும் இருந்த சிற்ப வேலைப்பாடுகளை கண்டு ரசித்து ரசித்துக் கொண்டிருப்பார். அதே போல சில மாலை நேரங்கள்ல துங்கா நதிக்கரை மணல் மேடுகளின் மேல் அமர்ந்து கொண்டு மேற்கே மறையும் சூரிய பகவானையும் பார்த்துட்டே இருப்பார். இவை எல்லாமே அவருக்கு மிகவும் ஒரு பிடித்தமான செயல்கள். வித்யாசங்கரர் ஆலயத்தின் ஆறு வாயில்களில் மூன்று வாயில்கள் அவருடைய வசதிக்காக திறந்தே வைக்கப்பட்டிருக்கு. இரவில் ஓய்வுக்காக தன் இருப்பிடத்திற்கு சென்று விட்டதாக தெரிந்த பிறகுதான் அவை மூடப்படுமா. ஸ்ரீ ஆச்சாரியர் அழைத்த போதெல்லாம் அவருடைய சன்னதிக்கு போய் அவருடன் பல விஷயங்களை பற்றி பேசிண்டு வரார். இருவரும் ஒரே மாதிரியாக பெரும் அக்கறை கொண்டிருந்த நாட்டின் நிலைமையை பற்றியும் ஹிந்து அரசர்களிடையே நட்பும் ஒற்றுமையும் இல்லாமல் போனது பற்றியும் அதனால் விளைந்து கொண்டிருந்த பெரும் தேவைகளை பற்றியும் அவ நிறைய பேசுறா. அதனால வைதீகமான சனாதன தர்மத்திற்கு ஏற்பட்டிருந்த சீரழிவு பற்றி ரெண்டு பேரும் கொண்டிருந்த கவலைகளையும் தங்களுக்கிடையே பரிமாறிக்கிறார்.
நாடெங்கும் எப்படி வேத தர்மத்தை பழையபடி நிலைநாட்டுவது அப்படிங்கிறத பத்தியும் பேசுறா. மன்னர் அழைத்த போதெல்லாம் மாதவ மந்திரியும் வந்து உட்கார்ந்து கொண்டு ஸ்ரீ ஆச்சாரியரின் கருத்துக்களையும் யோசனைகளையும் பதிவு செஞ்சுக்கிறார். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் சில சமயங்கள்ல ஸ்ரீ ஆச்சாரியரின் விருப்பப்படி அங்கு பிரசன்னமாக இருப்பதும் உண்டு. அப்போதெல்லாம் பெரும்பாலும் உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருப்பவராக மட்டுமே இருக்கார். எப்போதாவது ஸ்ரீ ஆச்சாரியர் கேட்டால் தம் கருத்துக்களையும் அவர் வெளியிடுவார். அவர் அப்படி அடக்கமாக இருந்ததை கண்டு மன்னருக்கு ரொம்ப வியப்பாயிடுத்து. தனது தலைநகரில் அவர் இருந்து கொண்டிருந்த போது சக்கரவர்த்தியின் குருவாக கம்பீரத்தோட விளங்கியவர் அல்லவா அவர். கலகலவென்று எப்போதும் அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்குமாம். ஆனால் சிருங்கேரியில் அவர் அப்படி இல்லை. பல பரிப்ராஜக சந்நியாசிகளில் ஒருவர் போல பீடாதிபதிகளிடம் பயபக்தியோடு இருக்கார். பீடாதிபதிகள் அழைப்பு அனுப்பினால் வருவார், அழைக்காவிட்டாலோ எங்கோ உட்கார்ந்து தியானத்திலோ ஜபத்திலோ ஆழ்ந்திருப்பார். இல்லைனா எதையாவது எழுதின்றிருப்பாராம். பீடாதிபதி தனிமையில் தம்மை அழைத்து கருத்துக்களை கேட்கும் போது மனம் விட்டு அவரோட பேசுவாராம். தமக்கென்று ஒரு எல்லையை வகுத்து கொண்டு தம்மை சுற்றி ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டவர் போல அதை விட்டு வெளியே வராமல் அவர் செயலாற்றியதை பார்த்தபோது, ஆஹா, மரியாதா பரிபாலனம் அப்படிங்கிற அருங்குணமும் இவரிடம் உள்ளதே அப்படின்னு புக்க மகராஜன் வியந்து போறான் மாதவ மந்திரிய பார்த்து. அப்போதுதான் அவரிடம் இருந்த ஈடுபாடு மன்னனுக்கு இன்னும் அதிகமாகி பக்தியும் பெருகிறதா. இதுக்கப்புறமா நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம் சரணம்.